ஃப்ரெண்ட்ஸ், இது 8வது விழாவாக இருக்கட்டும். என்னென்னா, அங்கே போய் வீடை கட்டிக்கிட்டு ஃப்ளாட் கட்டிக்கிட்டு நான் சொகுசாக வாழ்கிறேன்னு அவ்வளோ சகல வசதிகளும் அங்கே போய் கொண்டு அதுக்குள்ளேயே எல்லாம் செய்து கொண்டு வசதியாகத்தான் வாழுகிறீர்கள். இயற்கை கோரத்தாண்டவம் ஆடும்போது கவர்மெண்ட் என்ன செய்யும்? அதையெல்லாம் முடிந்தால்தான் அதற்குண்டான உதவிகள். அது இப்பொழுதெல்லாம் எதுவும் சொல்லவே வேண்டாம். அது வர்றாங்க, வராமல் போகிறாங்க, வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் நம் கையில் ஒன்றும் இல்லை. அதையெல்லாம் பற்றி பேசினால் அது வேறு ரூட்டுக்கு போகும், அது நமக்கு சரியும் வராது. நாம் தான் கவனமாக, நான் இதை அடிக்கடி சொல்லுவேன், எந்த ஒரு காரியத்தையும் செய்யும்போது மக்கள் கவனமாக முன்னாடியே யோசியுங்கள் என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். சாதாரண சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரை முன்பே யோசியுங்கள். இப்போவும் சொல்லுகிறேன், முன்பே யோசியுங்கள். முன்பு யோசித்து பின்பு அது என்ன நடக்கும் என்று அதுக்கு தகுந்த போல் வாழ வேண்டும். பின்பு புலம்பிக் கொண்டிருப்பதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை, இல்லையா? அதனால் பொன்மொழிகளில் சொல்கிற மாதிரி சிந்தியுங்கள் மக்களே, யோசியுங்கள் மக்களே, யோசியுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.